ஸோ ஹலோ மக்களே, welcome to mister Gowravam channel. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். எல்லாரும் என்னை பார்த்து ரொம்ப பெருமையாக நினைப்பீங்க. பட் இருந்தாலும் I am sorry, ஏன்னா சில பல வேலைகள் இருக்கிறதுனால நம்மளால கரெக்டாக வீடியோ போட முடியல. இன்னைக்கு என்ன சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா, பல நாள் கழிச்சு நம்ம ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போக போகிறோம். ஆமாம், ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போய் அந்த கேம் எப்படி இருக்குன்னு விளையாண்டு நம்மளால பூயா அடிக்க முடியுதான்னு பார்க்க போகிறோம். இதுதான் இன்னைக்கான சேலஞ்ச். பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட கெஸ்ட் அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணியிருக்கோம். நம்மளோட அக்கௌண்ட்டை வந்து இப்போ காட்ட முடியாது, நான் அது ரொம்ப பெரிய அக்கௌண்ட்டு, லெஜெண்டரி அக்கௌண்ட்டு அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நான் விளையாடுறத விட்டே அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. ஒருத்தன் கேட்டான், ஏன்டா இன்னுமாடா அந்த ஃப்ரீ ஃபயர்லாம் விளையாடுறியா? நான் ஒருத்தனை கேட்டேன், அவன் என்னை கேட்டான், நீ பெரிய ப்ரோ பிளேயரான்னு. அதுக்காகவே இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். அப்படி நம்ம செட்டிங்ஸ்குள்ள போயிட்டு எல்லாத்தையுமே கரெக்டாக பார்த்தாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா பைண்ட் your account கேட்கும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க, ஜஸ்ட் ஒரு சேலஞ்சான போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த பயில தூக்கிட்டு தான் நம்ம இன்னைக்கு சண்டைக்கு போக போகிறோம். அப்படியே நம்ம எல்லா கடவுளையும் வேண்டியாச்சு. ஆத்தா செல்லாத்தா எல்லாருமே என்னை காப்பாத்து, நான் ரொம்ப நாள் கழிச்சு விளையாட போறேன், என் கூட இருன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம மேட்சை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா மேப்லாம் வருது. அந்த நாஸ்டாலஜிக்கான மூவ்மெண்ட் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, நாங்கள் முன்னாடி விளையாடும் போது வந்தது. ஏய் என்னடா இப்போ மறுபடியும் ஹிந்தி இன்க்ளூட் பண்ணிட்டீங்களா? ஏன்டா எது எதுல ஹிந்தியை திணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அவஸ் ஒரு இதே இல்லையாடா, என்ன சொல்ல போங்க. சரி, நான் எதுவும் வாயை திறந்து பேசல. பார்த்தீங்கன்னா எல்லா அட்மாஸ்பியர் எல்லாமே மாறி இருக்கு. பட் பரவாயில்ல, நம்ம எப்படி இருக்குன்னு விளாண்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நான் ஒரு ட்ரோன் ஒன்று சி வளர்றேன் பார்த்தீங்களா, நான் ஒரு ட்ரோன் ஒன்று வாங்கியிருக்கேன் நண்பர்களே. பார்த்தீங்களா நம்ம ட்ரோன் எவ்வளோ அழகாக பறந்துட்டு இருக்குன்னு. ஏதோ சும்மா கச்சக் கச்சக்குன்னு எங்கெங்கெல்லாம் எனிமீஸ் இருக்காங்களோ எல்லாரையும் பார்த்து அப்படியே போட்டு தள்ள போறேன். சரி ஓகே, இது என்னது? முன்னாடி ஏரோப்ளேன் வரும், இப்போ எவனோ ஒருத்தன் பிங்க் கலர்ல பறந்துகிட்டு இருக்கான், என்னன்னு தெரியலையே, வானவில் நண்பரா இருப்பாரோ? சரி பரவாயில்ல இருக்கணும், நம்ம அதை விட்டு வெளியே இறங்கிடும். இப்போ நம்ம பாத்தீங்கன்னா நேரா இறங்க போற இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோட்டை டூ. இந்த இடத்துலதான் நம்ம நேரா போய் நம்மளுடைய சண்டையை ஆரம்பிக்க போறோம். அதாவது நம்மளோட கேரள கதகளியை இங்கே தான் நம்ம ஆட போறோம். பாத்தீங்களா கைஸ், இடம்லாம் இந்த இடம்லாம் இன்னும் மாறல, பட் பேரு சில சில விஷயங்கள் மட்டும்தான் மாறி இருக்கு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கூப்ப பண்ணிட்டு அப்படியே விளையாட ஆரம்பிக்கலாம். ஸோ புதுசாக யாரும் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அண்ட் வாங்க இறங்கி களத்துல சந்திக்கலாம். அப்பாடா, இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி வாங்க நம்ம போயிட்டு துப்பாக்கியை தேட ஆரம்பிப்போம். எப்பா ராசா துப்பாக்கி எங்கப்பா இருக்க? ம் அண்ணன் வந்திருக்கேன், ஒரு மரியாதை இல்லை, எல்லாம் நொறுங்கி போட்டிருக்கு. எல்லாம் நம்ம இடம் தான், நம்ம தான் ஓசியில கொடுத்தோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாத்தீங்களா நம்ம கார் நிக்குது, பிஎம்டபிள்யூ காரு. அப்பாடா கன் எடுத்தாச்சு. இந்த கன்னு பேர்லாம் மறந்து போச்சுங்க. சரி போகும்போது இந்த வண்டி எடுத்துக்கலாம். இல்லை கால் வலிக்கு நம்ம வண்டியில ஏறி போயிரும். ஒரு சின்ன துப்பாக்கி மட்டும் தூக்கிட்டு வந்துடுறேன். இருப்பா ராசா, அது என்னோட பிஎம்டபிள்யூ கார் தாங்க, நான் தான் சும்மா இங்கே விட்டு போனேன். பாத்தீங்களா மாசா இருக்கு. இப்ப பாருங்க, நான் அப்படியே ஒரு ட்ரிஃப்ட் அடிச்சு அப்படி காரை பறக்க விடுறேன் பாருங்க. ஏய் அண்ணா தட்டமண்ணா போச்சு. கார் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சு பாத்தீங்களா. சரி வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே நடந்து ஓடி ஓடி போயிட்டே இருப்போம். ஓடு மகனே ஓடு, ஓடு மகனே ஓடு அப்படின்னு நம்ம பாட்டு ஓடிட்டே இருக்கோம்.
புயல் வேகத்துல போயிட்டு இருக்கேன், குறுக்க ஒருத்தன் வந்துடக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அண்ட் புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்றேன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாயிருச்சு. ஸோ அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. சரி வாங்க நம்ம அப்படியே சொல்லிட்டு எவனா அது இருக்கானு பார்க்க போவோம். முதல்ல இந்த இடத்துல யாரும் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. நம்ம இங்கேருந்து ரோப்ல கிளைம் பண்ணி நேரா மலை உச்சிக்கு போவோம். மலை உச்சியில போனீங்கன்னா அப்படியே குணா கமலஹாசன் மாதிரி ரெண்டு பேரும் குதிப்பாங்க, ஒன் டூ த்ரீன்னு. அவன் தலையிலே போட்டு நம்ம ஒரு கில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். வாங்க கைஸ், நம்ம மலைக்கு மேல போகலாம். செந்தாளம்பூவில் வந்தாடும் தென்றல்னு பாட்டு போட்டு அதுக்குள்ள இறங்கிட்டோமா? சரி ஓகே வாங்க. இந்த வீட்டுக்குள்ளே யாராவது இருக்கீங்களாப்பா? ம் எங்க இருக்கீங்க? யாராவது இருந்தீங்கன்னா வந்துருங்கப்பா. அண்ணன் ரொம்ப நாள் கழிச்சு வரேன். பயந்து பயந்து நம்ம துப்பாக்கி வேலை செய்யும். கொஞ்சம் கரெக்டாக வந்து செத்துட்டு போயிருங்க. அப்போ தான் அண்ணனுக்கு ஓசியில் கில்லு கிடைக்கும். ஆ என்னது? ஓ, இதுதானே அந்த பாலடைஞ்ச பங்களா? இங்கே தான் நிறைய கன்னுலாம் கிடக்கும் முன்னாடி. என்னையா இது படையல் போட்ட மாதிரி வரிசையா வச்சிருக்கீங்க? அப்ப இங்க ஒருத்தன் கூட வரலையா? நான் மட்டும்தான் வந்திருக்கேனா? சரி பரவாயில்ல, கிடைச்ச வரைக்கும் லாபம்னு எல்லா புல்லட்டையும் எடுத்துக்கலாம். யாராவது இருக்கீங்களா? வந்துருப்பா, வந்துரு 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 வந்துரு. ஆஹா, நம்ம கத்துறது ஒண்ணுமே கேட்கல. நம்ம சீமா நினைச்ச மாதிரி நான் கத்துறேன் உங்களுக்கு கேட்கலையா, அவாய்ட் பண்றாங்களாம். அந்த கதையா தான் இருக்கு. ஒருத்தன் கூட இல்ல. அண்ணா போச்சு, பின்னாடி ஒருத்தன் இருக்கான். எங்க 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 திடீர்னு கை எதுவும் வேலை செய்ய மாட்டேக்கே. எங்க இருக்கான்? அவன் பின்னாடி தான் இருக்கான். போலாமா வேண்டாமா? இது வாழ்வா சாவா? போமா வேண்டாமா? தம்பி நீ போடா, செத்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தான். போட்டு அண்ணா வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். ஏ அண்ணா போட்டு தள்ளியாச்சு. தரமான சம்பவம், ஒரு கில் எடுத்தாச்சு. ஏ நம்ம பிளேயர்லேயே ஒரு ப்ரோ பிளேயர் ஆக்கும்டா அந்த காலத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டுங்க. அப்படியே ஒரு கில் எடுத்தாச்சு. ஒரு நாற்பத்தி ஒரு பேர் உயிரோட இருக்கானுங்க. இவனுங்க மத்தியில இந்த உயிரை காப்பாத்தி எப்படின்னு தெரியல. அதுக்குள்ள யார் நம்ம காரா அது? நான் ஒரு கண்ணு தெரியாத கபோதி காரை போய் சுட்டுட்டு இருக்கேன் பாத்தீங்களா, பைத்தியக்காரன். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க மறுபடியும் எவனாவது வருவான், நம்ம போயிட்டு அவனை போட்டு தள்ளலாம் வாங்க. எங்க இருக்க? எங்கோ போகுதோ வானம் அங்கே. அந்தா வந்துட்டான் பாருங்க. போடுறா தம்பி அவனை மண்டையிலே போடுறா, போடு. அவ்வளவுதான், குளுவால் போட்டாச்சு. ஹே என் மேல ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்களாம் பிஸ்டல் வச்சு அடிப்போம்டா, பிஸ்டல் ராஜன்டா நாங்க. ஏ ஹே அவனை கொல்லாம விடவே கூடாது. ஓடு, அச்சமில்ல ஓடு, அச்சமில்ல ஓடு. ஓடுறா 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 தம்பி. அப்படியே ஹெட்ஷாட் போடு தம்பி அவனை. எங்க மாயமா மறைஞ்சிட்டான், நம்ம கண்ணுதான் தெரியலையா? டேய் எங்க போனாலும் உன்னை விட மாட்டேனா. ஐயோ பக்கத்துல எவன்டா என்ன சொல்றது, நீ தான் சொல்றியா? ஏய் இந்த வரமாட்டேன்னு நினைச்சா இந்த வந்துட்டேன்டா, இருடா உன்னை போட்டு தள்ள விட மாட்டேன்டா. அண்ணா போ போ சாவு. யார் என் மேலே கை வைக்க? நான் ஒரு ரவுடி பிளேயர் ஆக்கும்டா. எங்க எங்க பின்னாடி ஒருத்தன் நம்மளை சுட்டான். சரி நமக்கு எதுக்கு வம்பு, புறமுதுகுல சுடுறான், அவனை பார்த்துலாம் நம்ம சுடக்கூடாது. நெஞ்சுக்கு நெஞ்சு நேருக்கு நேர் இருந்தா மட்டும்தான் நம்ம அவனை சுட்டு போட்டு தரணும். அந்த ஒரு கொள்கையோட நான் சுத்திக்கிட்டு இருக்கேன். நேரா வாங்க, நம்ம எல்லாரையுமே இது பண்ணிடலாம். வாங்க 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 வாங்க. Come on come on come on come on.
இந்த இடம் தான் ரொம்ப த்ரில்லிங்கான இடம். ஏன்னா அப்போ நான் விளையாடும் போது இந்த இடத்துல தான் மறைஞ்சிருந்து மறைஞ்சிருந்து அடிப்பாங்க. அந்த பாட்டு வரும்ல, மறைந்திருந்து தாக்கும் மர்ம பெண்ணே, அதே மாதிரி தான் மறைஞ்சிருந்து நம்மளை போட்டு தள்ளுவாங்க. எங்க இருந்து வேணாலும் வரலாம் சார், மலைக்கு மேல இருந்தா நான் சொல்லவே இல்லை, சொல்லி வாய மூடல அண்ணா வரான் பாருங்க. டேய் பேசிட்டு இருக்கும்போது அடிக்கிற இர்றா, அவனை போட்டு தள்ளிட்டு தான்டா அடுத்த வேலையை. அங்க இன்னொருத்தன் இருக்கான் பாருங்க, அவனையும் போட்டு தள்ளாம விட மாட்டேன் கைஸ். ஏன்னா நம்ம மேலேயே கை வச்சான். டேய் என்னடா மூணு பேர் இருக்கீங்க, டேய் என்னடா ஸ்கெட்சா, டேய் நான் ஒரு ப்ரோ, சி இதே வாய்க்குள்ள வர மாட்டேங்கி தற்குறிக்கு, நான் ஒரு ப்ரோ பிளேயர்டா, உங்களை போட்டு தள்ளாம விட மாட்டேன்டா. சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஓடிட்டான். எங்க இருக்கான் எங்க இருக்கான்? டேய் பொறுமையா அடிங்கடா, ஒருத்தனா வந்து அடிங்கடா, இங்க தானடா இருக்கேன். ஆஹ் ஒருத்தனை சாவடிச்சிட்டேன், அப்பாடா. இன்னொருத்தன் இருந்தானே எங்க? சரி நமக்கு எதுக்கு வம்பு, வந்தா போட்டு தள்ளுவோம், வந்தா மழை போனா புஷ் அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம நம்ம பாட்டுக்கு டாப் அப் பண்ணிக்கலாம் கைஸ். இதெல்லாம் எடுத்தாச்சு. ஹெல்த் எவ்வளோ இருக்கு? நூத்தி எழுபத்தி நாலு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்து போய்கிட்டே இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு கிலோ அடிச்சிருக்கோம், இருபத்தொம்போது பேர் இருக்கானுங்க. ஸோ இது ஒன்றும் பெரிய மேட்டர்லாம் கிடையாது. நம்ம ப்ரோ பிளேயர் வாழ்க்கை. ஐயோ டே டே இருடா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்டா. கொய்யால நானும் அவ்வளோதான் அவ்வளவுதான். இன்னொருத்தன் எங்க இருக்கான்? டே உன் முதுகு ஏன்டா வளர்ற பதட்டத்துல, முதுகுக்கு முன்னாடி தான் இருக்கான். மெதுவா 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 மெதுவா. டேய் முதுகுக்கு பின்னாடி இருந்து குத்தாதீங்கடா போல மாதிரி, நான் ஒன்றும் கட்டப்பா இல்லடா. அங்க நெஞ்சுக்கு நெஞ்சு கண்ணுக்கு கண்ணு பார்த்தாண்டா மோதுவோம் அப்படியே சொல்லிட்டு தான் நம்ம வந்து சுட்டுக்கிட்டு இருக்கோம். வாடா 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 டேய், come on come on come on come on come on. இப்ப பாத்தீங்கன்னா நாலு இது நாலு இது போட்டாச்சு. சரி வாங்க நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம். நமக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கான், முதுகுக்கு முன்னாடி இருந்து சுட்டா யாருக்கு தான் பிடிக்கும்? சும்மா சொல்றேங்க, எனக்கு அப்படிலாம் சுட தெரியாது. ஆஹ் பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோ எடுத்தாச்சு. அவன் சும்மா ஓடிக்கிட்டு இருந்தான், எவனோ ஒருத்தன் சுட்டிருப்பான். ஓசி கிலோ எடுக்கிறது நமக்கு என்ன புதுசா என்ன? பரவாயில்ல, இதெல்லாம் ரொம்ப ஜகஜம் கைஸ். ஓசி கிலோ எடுத்தாச்சு. இதுக்கு முன்னாடி யாராவது ஃப்ரீ ஃபயர் விளாண்டுருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா நம்மளாம் அந்த கொரோனா லாக்டவுன்ல வந்து விளாண்ட ஆட்கள் நம்மெல்லாம். ஸோ பேசிட்டு இருக்கிற கேப்ல இன்னொரு கில் எடுத்தாச்சு. இப்போ இன்னொருத்தன் இருக்கான், இவனையும் நம்ம போட்டு தள்ள போறோம். டேய் இருடா, பேசும்போதாடா அடிப்பேன், உன்னை போட்டு தள்ள விட மாட்டேன்டா. பாத்தீங்களா ஹெட் ஷாட் கைஸ், டப்பு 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 டப்புன்னு அடிப்போம், அவ்வளவுதான். போட்டு தள்ளாம விடக்கூடாது. வாடா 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 ராஜா வாடா ராஜா வாடா ராஜா, ஓடி பாபா ஓடி பாபா, வா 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 வா, போட்டு தள்ளாம விட மாட்டேன். டேய் என்னடா சுட்டுக்கிட்டே இருக்க? அவ்வளவுதான், நம்ம கிட்ட எல்லாம் பேச்சே கிடையாது, வீச்சு தான். சரி அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் டாப் அப் பண்ணியாச்சு. ஆ எதில் விட்டேன்? நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா லாக்டவுன்ல விளையாண்ட கை கைஸ். அப்போல்லாம் இது வந்து எப்படி சொல்ல ஒரு கிரேஸாகவே இருந்துச்சு. பட் இப்போ நம்ம வளர்ந்து நம்ம வேலை அப்படி இப்படின்னு போகிறதுனால இந்த ஒரு ஃபன்னை விட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் இருக்கான், இருடா நான் பேசிக்கிட்டு இருக்கேன்டா. டேய் நான் ஒரு ப்ரோ பிளே, சி அதே வாய்க்குள்ள வரமாட்டேக்கே, நான் ஒரு ப்ரோ பிளேயர்டா.
ஆ பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு அப்படி இப்படின்னு போகிறதுனால இந்த ஒரு என்ஜாய்மெண்ட் விட்டாச்சு. பசங்களோட சேர்ந்து விளையாண்ட காலங்கள்லாம் அது, இப்போ அதெல்லாம் கிடையாது. But it's a game. நம்ம இதுக்கு அடிக்ட் ஆகாமல் இருந்தால் எப்போவுமே அது ஒரு நல்ல விஷயம்தான். சரி வாங்க, நம்ம ரொம்ப கருத்தாக பேசுகிறோம். கருத்தாக பேசுனா கருத்து போயிட்டு போயிடுவாங்க. அது நிறைய இடத்துல பார்த்தாச்சு. சரி வாங்க கைஸ், பத்தொன்பது பேர் தான் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்த புயா அடிச்சே ஆகணும், வேற வழியே கிடையாது, அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு ஜோன்ல நம்ம இருக்கோம். ஆஹ் இங்க எவனும் இல்லை. ஆ அந்த அங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. எப்படியும் அவனுங்க ரெண்டு பேரும் வெட்டிட்டு செத்துருவானுங்க. பாதி ஊர்ல இருக்கிறவனை போட்டு தள்ளிட்டு நம்ம வந்து ஓசிக்கில் வாங்கிக்கலாம் கைஸ். இது வந்து பெருமை பீத்திரியான்னு நினைக்காத. ஆமா, பெருமை தான் பீத்துறேன். ஓசிக்கில் கிடைக்கிறதுலாம் எவ்வளவு சந்தோஷம்னு ஃப்ரீ ஃபயர்ல ஆடுறவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்க, தெரியும் கைஸ். அப்படி ஒரு ஆனந்தம். அந்த பாத்தீங்களா ஓசிக்கில் எடுத்துட்டேன். இன்னொருத்தர் இருக்கான், ஆ ஓடிட்டான். எனக்கு தெரிஞ்சு அவன் தான் இவனை போட்டிருப்பான், நம்ம அவனை போட்டுட்டோம். அவ்வளவுதான், அவ்வளவுதான். சும்மா ஏன்டா சுட்டுக்கிட்டு இருக்கேன்னு நீ கேட்பீங்க. எல்லாம் ஒரு பயம்தான். திடீர்னு எவனாவது போட்டு தள்ளிட்டான்னா, குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி போட்டு தள்ளிட்டான்னா நம்ம என்ன பண்றது? அந்த நான் அந்த வாய் சொல்லி வாய மூடல வந்துட்டான் பாத்தீங்களா. எனக்கு தெரியும் இந்த மாதிரிலாம் பண்ணுவானுங்கன்னு எனக்கு தெரியும் கைஸ். டேய் பேசிட்டு இருக்கும் போதால அடிக்கிற, டேய் தைரியமா நாமள இருந்த முன்னாடி இருந்து என் முன்னாடி என் கண்ணை பார்த்து சுடுறா பாக்கலாம். ம் பில்டிங் பின்னாடி ஒளிஞ்சா மட்டும் விட்டுருவனா உன்ன? இந்த வரண்டி மாப்பிளே. இல்ல நான் தூத்துக்குடிக்காரன், தூத்துக்குடிக்காரனே பின்னாடி இருந்து சுடுறியாடா டேய். எங்க மாயமா மறைஞ்சிட்டான். ஒருவேளை ஹேக்கரா இருப்பானோ? தேவையில்லாம ரிப்போர்ட் அடிக்க வேண்டாம்ப்பா. ஃபைனல் ஃபைட்டா? ஓ, பத்து பேர் தான் இருக்காங்களா? சரி நம்ம கொஞ்சோண்டு மெடிக்கிட் போடுவோம். நம்மளும் போட்டாச்சு கைஸ் மெடிக்கிட்டு. அந்த இருக்கான் பாருங்க. டேய் டேய் பேசிட்டு இருக்கும்போது அடிக்கிற, இருடா இவனை, இரு இரு, உன்னை போட்டு தள்ளிட்டு தானே மறுவேலை. டேய் டேய் அவ்வளவுதான். தூத்துக்குடிக்காரன் பேசும்போது முதுகுல சுடுறியா நீ? டேய் நான் இவ்வளவு பெரிய ஆள் தெரியும்ல, இதோ வந்துட்டேன்டா. இன்னும் எத்தனை பேர் இருக்கீங்க? ஏழு பேர் தான் இருக்காங்க கைஸ். நம்ம பன்னெண்டு கிலோ அடிச்சிருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு மேட்ச் விளாண்டோம். இதே ஒரு பெருமையான மூமெண்ட் தான். ஜோக்ஸ் அப்பார்ட், நான் இது விளையாண்டு மூணு மூன்றரை வருஷம் கிட்ட ஆகுது. பட் ஸ்டில் அதே மாதிரி ஒரு கேம் விளாண்டுட்டு இருக்கோம். நம்ம ஒன்றும் எப்படி சொல்ல ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணி போகல. பட் இருந்தாலும் நல்லபடியாக தான் விளையாண்டு போயிட்டு இருக்கோம். கேம் பிளே போயிட்டு இருக்கு. புயா அடிக்கிறதுக்காக நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் டோக்கன் ஒரு ஆயிரத்தி இரநூறு வச்சிருக்கோம். பேசிக்கிட்டு இருக்கிற கேப்பில் அஞ்சு பேர் தான் இருக்காங்க கைஸ். எனக்கு தெரிஞ்சு நம்ம எங்கேயாவது போய் ஒளிஞ்சு உட்காந்துக்கலாம், வேற வழி இல்லை. ஏன்னா இவனுங்களே அடிச்சுட்டு செத்துருவானுங்க. ஒருத்தன் மட்டும் இருப்பான், அவனை வந்து நம்ம போட்டு தள்ளிடலாம். சரியா கைஸ்? பொறுமை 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 ராசா, அவனை போட்டு தள்ளிடு. முதல்ல இவனை கொல்லலாமா வேண்டாமா? வேண்டாம். எதுக்கு எதுக்கு நமக்கு இந்த வம்பு? நம்ம பாட்டுக்கு போனோமா எங்கேயாவது மறைஞ்சு போய் உட்காந்துருப்போம். அவனுக்குள்ளேயே அடிச்சு செத்துட்டு வானுங்க. ஒருத்தன் மட்டும் இருப்பான், அவனை போட்டு தள்ளிட்டு நம்ம போய் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் ராஜதந்திரம் கைஸ். இந்த மாதிரிலாம் நீங்க கேம் பிளே பண்ணீங்கன்னு வைங்களேன், சீக்கிரம் கிராண்ட் மாஸ்டர்லாம் அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நான் ஏதோ பைத்தியக்கார மாதிரி நினைச்சுக்கிட்டு இருப்பேன். உண்மையாக விளையாடுறவங்களாம் அந்த மாதிரி உட்காந்து வைங்களேன் காரி துப்பிட்டு போயிடுவாங்க. It's just for fun. அவ்வளவுதான். ஹெட் ஷாட் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட சேர்த்து மூணு பேர் இருக்காங்க. நான் இல்லைன்னா ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் முதல்ல அடிச்சுட்டு சாப்பிடணும். நம்ம நேராக எங்கே போறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்ல போய் ஒளிய போகிறோம்.
காடு பதுங்குறோமே நாம, காடு பதுங்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு காடு பதுங்கி நம்ம உட்கார போறோம். ஏன்னா அவனும் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு செத்துட்டானுங்கன்னு வைங்களேன், நமக்கு ஈஸியாயிரும். ஏன்னா ஜோன் முடிய போதும், அவன் ஜோன்ல மாட்டி செத்துருவான், நம்ம வந்து புயா அடிச்சிடலாம். அவ்வளவுதான் கைஸ். இந்த மாதிரிலாம் ராஜதந்திரத்தை நீங்க பயன்படுத்தினீங்கன்னு வைங்க, சீக்கிரம் லெவலை அப்கிரேட் பண்ணி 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 டக்குன்னு நம்ம மேல வந்துடலாம் கைஸ். வேற லெவல், அவ்வளவுதான். ம் சேஃபான ஸ்பாட்டை பார்த்தாச்சு. இப்போ நேரம் என்ன பண்றோம், மாடிக்கு போறோம். மாடிக்கு போயிட்டு அப்படி ஒரு ஓரமா குத்த வச்சு உட்காந்துட்டு என்ன நடக்குன்னு வேடிக்கை பார்ப்போம் கைஸ். ஏ என்ன அவன் எலிமினேட் ஆயிட்டான், ஒருத்தன் தான் இருக்கானா? சரி ரைட்டு, இந்த இடம் தான் த்ரில்லிங்கான இடம் கைஸ். வீடியோ கட் பண்ணிட்டு போயிடாதீங்க. இப்போ நம்ம புயா அடிக்க போறோமா இல்லையா, அதுதான் டாஸ்க். இப்போ நம்ம அடிப்போமா மாட்டோமா? சரி உட்காந்து காத்திருப்போம். நம்ம எனிமி எந்த பக்கத்துல இருந்தாலும் வரலாம், இப்படி இருந்து வரலாம், அப்படி இருந்தும் வரலாம், வரலாம் வராமலும் இருக்கலாம். பட் நம்ம ஓரமா உட்காந்துருப்போம் இப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது தான் என் மூளைக்குள்ள சின்னதா ஒரு கிறுக்குத்தனம் வந்துச்சு. ஏன் நேராவே அடிச்சு பார்ப்போமே, பதிமூணு கிலோ எடுத்துட்டேடா, நீ தான் பெரிய பருப்பாச்சேன்னு என் மூளைக்குள்ள எவனோ வந்து சொல்லிக்கிட்டே இருந்தான். நானும் கேட்க வேண்டாம் கேட்க வேண்டாம் கேட்க வேண்டாம்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது, சரி இது என்ன பெரிய விஷயமா, போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு என் மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை ஏற்படுத்திக்கிட்டு ஓரமா நின்றுட்டே இருந்தேன். நேரம் வர்றதுக்காக காத்துக்கிட்டே இருந்தேன். நேரமும் வரப்போகுது. ஜோனு ஷ்ரிங்க் ஆகிக்கிட்டே இருக்கு. எவனோ ஒருத்தன் கண்காணிக்க நம்ம பக்கத்துல ட்ரோனையும் பறக்க விட்டுக்கிட்டே இருந்தான். என் மூளைக்குள்ள ஒரே ஒரு ஓட்டம் தான், இருப்பது ஒரு லைஃப், போடா அடிச்சு பாத்துக்கலாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தை தான் காதுக்குள்ள இருந்துச்சு. உளறான் பாத்தீங்களா, ஏன்னா பதட்டம். சரி பரவாயில்ல போய் பாத்துக்கலாம், இது ஒரு ஃபன்னான மேட்ச் தானே, செத்தா செத்துட்டு போறோம், புய்யா அடிச்சா அடிக்காம போறோம், அதெல்லாம் வேற வேற ஃபன்னா இன்னைக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்தாச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேரா கீழே இறங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் எதுக்கு இந்த ட்ரோன் சும்மா தானே இருக்கு, சும்மா பறக்க விடுவோமே, ஓசியில தானே கொடுத்துருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோனை பறக்க விடலான்னு ஒரு ஐடியா. நானும் காத்துக்கிட்டு இருந்தேன், வருவான் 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 வழி மீது விழு வைத்து. ஆனால் அவன் வரவே இல்லை. சரி நம்ம ட்ரோனை பறக்க விட்டாச்சு, அவன் போய் அதை சுடுறானான்ட்டு சுடுறானா பார்ப்போம் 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 எங்க இருக்கான்ட்டு அண்ணா போட்டு தள்ளிட்டான். அப்போ வாசலுக்கு நேரத்தான் இருக்கான் இவன். இங்க உட்கார்ந்து அப்படியே ஒரு போட்டு அண்ணா இருக்கான் பாத்தீங்களா கைஸ், இவனை போட்டா நம்ம புயா நெஞ்சில தைரியத்தை வர வச்சுட்டு உட்கார்ந்து சுடலான்னு நானும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சுடுறான் சுடுறான் சுடுறான், டேய் அவனை போட்டு தள்ளி போட்டு தள்ளி அண்ணா போச்சு போங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து கடைசியில் அவன் போய் அடிச்சுட்டு போயிட்டான். சரி பரவாயில்ல இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு ஒரு ஃபன்னான ஒரு கண்டென்ட் நான் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி கேம் பிளே வேணும், இந்த மாதிரி வேற ஏதாவது கேம் விளாடணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னாலும் மறக்காம நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போயிருங்க, நம்ம அந்த கேம் விளையாடலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு ரெண்டாவது க்ளோஸ் பட் not சிகர், இது பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்கோங்க. அண்ட் சாரி ஃபார் that, இனிமே வந்து வீடியோ கண்டிப்பாக நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். சில பல விஷயங்கள்னால என்னால் டக்கு டக்குன்னு வீடியோ கொடுக்க முடியல. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். குட்.